மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து வாயு நிக்ஷாசனா. வாயுனா ஏர், அந்த ஏர் வந்து எப்படி விண்ட் ரிலீசிங் போஸ்ங்கிற மாதிரி அப்படின்னு சொல்ல நம்ம சொல்லலாம். அந்த ஆசனா வந்து எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதோட பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு முன்னாடி மாலை ஆசனம். காலை கொஞ்சமா தள்ளி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து உட்காருங்க. உட்காந்துட்டு இந்த பாதம் வந்து இந்த பக்கம் திரும்பணும், இந்த பாதம் இந்த பக்கம் திரும்பணும். ரெண்டு கையை வந்து நல்லா இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு உங்க எல்போவை வச்சு இந்த காலை வந்து நல்லா பிரிக்க போறோம். நல்லா இப்படி பிரிக்கும் போது உங்களோட நமஸ்கார முத்ரா வந்து உங்களோட மார்பு பகுதியில இப்படி வரும். காலை வந்து ஓரளவுக்கு விரிச்சுக்கோங்க. ஆனா வந்து உங்களோட இந்த தொடை பகுதி வந்து நல்லா கையை வச்சு நல்லா விரிக்கணும். இதுல இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு முறை பண்ணிக்கலாம். மாலாசனா. கை சேர்த்து இந்த ரெண்டு எல்போ நல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு பாம் சேர்த்து வச்சுக்கோங்க. எல்லா ஃபிங்கர்ஸும் சேர்த்து வச்சுக்கோங்க. வந்துட்டு ரெண்டு எல்போ வச்சு இந்த காலை வந்து நல்லா பிரிக்க போகிறோம். உங்கள் முதுகு தண்டு நல்லா நேராக நிமிர்ந்து இருக்கணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கை வந்து நமஸ்கார முத்ரா மார்பு பகுதியிலே வரணும், நடு பகுதியில் வரணும். இதிலே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால் கொஞ்சம் அப்படியே வந்து இப்படி ரொட்டேஷன் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ஆசனாக்கு வந்து போயிடலாம். அதே மாதிரி மாலாசனா மாதிரி தான் உட்கார போகிறோம். உட்காந்துட்டு உங்களோட கை விரல்கள் வந்து இந்த காலுக்குள்ளே வந்து இப்படி போகணும். காலுக்குள்ளே இப்படி போயிட்டு உங்களோட கட்டை விரல் வந்து மேலே வரணும். அதே மாதிரி இடது காலில் வந்து உங்கள் நாலு விரலும் உள்ளே போயிடணும். இந்த காலுக்குள்ள பாதத்தில் உங்களோட கட்டை விரல் மட்டும் இப்படி இருக்கணும். இதில் வந்து நல்லா நிமிர்ந்து இப்படி உட்காருங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்துக்கோங்க. தலை வந்து பின்னாடி சாய்க்கணும். இப்போ அப்படியே வந்து ஏஞ்சிக்க போகிறோம். எழுந்து நின்று முட்டியை நேராக்குங்க. தலை கீழே குனியும் போது மூச்சை விட்டுருங்க. கையை வந்து அப்படியே வந்து இப்படி நேராக வச்சிடணும். இதில் இருக்கலாம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். மறுபடியும் வந்து ஆரம்ப நிலைக்கே வந்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து அப்படியே நம்ம வந்து கண்டினியூஸாக பண்ண போகிறோம். ஒரு நாலு தடவை அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கை பொசிஷனை மாற்றக்கூடாது, கால் பொசிஷனும் மாற்றாதீங்க. இப்படி வைக்கும் போது ரெண்டு எல்போ வந்து இப்படி நல்லா மடிஞ்சு இருக்கணும். மேலே ஏஞ்சிக்கும் போது கைகள் வந்து நேராக ஆக்கிடணும். அதே மாதிரி முட்டியும் நேராக ஆக்கிடணும். தலை நல்லா பின்னோக்கி வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்துக்கோங்க. அப்படியே ஏஞ்சிக்கலாம். மூச்சை விட்டுருங்க. மறுபடியும் அதே மாதிரி பண்ணலாம். இன்னும் ஒரு இரண்டு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலயே வந்து இன்னும் ஒரு வேரியேஷன் இருக்கு. அது எப்படின்னு சொல்றேன். அதாவது இப்போ நம்ம மூச்சை இழுத்துட்டு அப்படியே வெளியில விட்டோம். இப்போ வந்து அந்த மூச்சை வந்து ஒரு மூணு செகண்ட் இல்லை ஒரு நாலு செகண்ட் வந்து நம்ம அடக்க போறோம். அது எப்படி நம்ம சொல்லிடுறேன். ஹோல்ட் பண்ணணும். உங்க மூச்சை நல்லா இன்ஹேல் பண்ணிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணணும். அதே மாதிரி எக்ஸேல் பண்ணிட்டு மூச்சை வந்து ஹோல்ட் பண்ணணும். இப்போ கை விரல்கள் அதே மாதிரி வச்சிடலாம். மூச்சை இழுத்துக்கோங்க. ஒரு நாலு வினாடிகள் அப்படியே ஹோல்ட் பண்ணலாம். அப்படியே மேலே எழுந்துக்கோங்க. மூச்சை விட்டுருங்க. தளர்த்திக்கலாம். கைகள் தளர்த்திடலாம். உட்காந்துட்டு காலை நீட்டிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால் பாதத்தை வந்து நல்லா இப்படி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ முட்டி மடக்கிட்டு நீட்டி நீட்டி வச்சதுனால முட்டி வலி ஏற்படலாம், கால்லையும் வலி ஏற்படலாம். அதனால வந்து கால் ஃபர்ஸ்ட் டோஸை வந்து இப்படி ரொட்டேஷன் பண்ணிக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம். அதே மாதிரி முட்டி வலிச்சிச்சுன்னா காலை இப்படி மடக்கிட்டு நல்லா இப்படி வைங்க. அப்படியே மறுபடியும் காலை நீட்டிடுங்க. மடக்கி வச்சுட்டு அப்படியே நீட்டிடுங்க.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி தளர்ச்சி பண்ணும் போது உங்களுக்கு வந்து எல்லாம் வந்து முட்டி வலி இருந்தா ஏற்படாது. இது கஸ்த தக்ஷாசனா.
வாயு நிக்ஷாசனா அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து நம்ம பார்த்தோம். பயிற்சி ஆசனம் வந்து மாலாசனா பண்ணோம். மாலாசனா வந்து கால் அப்படியே நல்லா உட்காந்துட்டு முட்டியை மடக்கி உட்காந்துட்டு நம்மளோட கைகளை வச்சு நமஸ்கார முத்திரை வச்சு நம்ம அப்படியே வந்து விரிப்போம். அந்த கால் பகுதியை வந்து விரிப்போம். இதனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட பெல்விக் ரீஜன் நல்லாவே ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் ஹிப் பின்னாடி வந்து நல்லாவே வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு நல்ல ஹிப் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆசனம் மாலா ஆசனமே வந்து நீங்கள் ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து தாராளமாக செய்யலாம். மாலா ஆசனம் மட்டும் நான் சொல்கிறேன், அது ப்ரெக்னென்ட் லேடிஸ் தாராளமாக செய்யலாம். அவங்க வந்து வித் வால் சப்போர்ட்டும் வந்து செய்யலாம், இல்லை வித்தவுட் வால் சப்போர்ட்டும் செய்யலாம். அது மாதிரி செய்யும் போது அவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரிக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து நிறைய சிசரியன்ஸ்லாம் வருது இல்லையா? ஸோ வந்து அதை வந்து த தடுக்கிறதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி ஆசனாஸ்லாம் செஞ்சு நம்ம பண்ணுறோம். நம்ம வீட்டில் ஏற்கனவே வந்து முன்னெல்லாம் வந்து எல்லாருமே பெண்களை வந்து நல்ல வேலை செய்வாங்க. அப்போ வந்து வீட்லேயே கூட வந்து எல்லாமே வந்து பிரசவம்லாம் நடந்துரும். ஆனால் இப்போ வந்து அது அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த டைமில் வந்து நம்ம கையை உட்கார வச்சு நம்ம நல்லா இப்படி துணி துவைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அதுதான் மாலாசனா மாதிரி வந்திருக்கு. அந்த மாதிரி பண்ண முடியலங்கிறதுக்காக தான் வந்து இப்போ மாலாசனா மாதிரி பண்ணுறோம். அப் அதுக்கப்புறம் மட்டும் வேறு ஆசனம், அதுக்கப்புறம் வேறு பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்த்தோம். இந்த வா வாயு நிக்ஷாசனா பண்ணுறது வந்து மாலாசனா மாதிரி போயிட்டு அப்படியே வந்து கா வந்து நிமிர்ந்து உட்காந்துட்டு நிமிர்ந்துட்டு நம்ம வந்து காலை வந்து தொடுற மாதிரி பார்ப்போம். இந்த கை பொசிஷனை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வாயு நிக்ஷாசனா வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் பண்ண வேண்டாம். மாலாசனா மட்டும் அவங்க பண்ணாலே போதும். இது வந்து அதுக்கப்புறம் ஹை பிபி இருக்கிறவங்க, ஏன்னா நம்ம வந்து உட்காந்துட்டு நம்ம வந்து நிற்கும் போது நின்றுட்டு அப்படியே முன்னாடி குனிவோம். அந்த மாதிரி பண்ணும்போது ஹை பிபி இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஹார்ட் பேஷண்ட்ஸும் சரி ஹை பிபி இருக்கிறவங்களும் வந்து இந்த ஆசனம் வந்து பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் நீ சர்ஜரி எல்லாம் பண்ணியிருப்பாங்களா, ரொம்ப முட்டி வலிக்குதுங்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களும் வந்து இந்த ஆசனம் வந்து செய்ய வேண்டாம். மற்றவங்களாம் வந்து தாராளமாக வந்து இதை செய்யலாம். செய்யும் போது உங்களுக்கு உங்களுக்கு வந்து கால் வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் போகும். அதே மாதிரி அப்டமனுக்குமே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம அன்றாடம் வாழ்க்கையிலேயே நாம் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை எளிமையான முறையிலே ஆங்கிலத்திலே எப்படி பேசுவது என்பதை தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையிலே ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வரக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரவுண்டு போடுறதா ஆன் the கிரவுண்டுன்னு சொல்றதா, இந்த கிரவுண்ட் அப்படின்னு சொல்றதா ஆன் the ground அப்படின்னு சொல்றதா அப்படிங்கிறது நமக்கு தொடர்ந்து நமக்கு வரக்கூடிய ஒரு சந்தேகங்கள்ல இதுவும் ஒன்று. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, the tree is rooted in the ground. The tree is rooted in the ground. ஒரு மரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரமானது, அந்த மரத்தோடைய வேர் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் இருக்கும் இல்லையா? கிரவுண்டில் அப்படியே அது புதைந்து கிடக்கும். மரத்தினுடைய வேரானது எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் புதைந்து கிடக்கும், அப்படியே புதைஞ்சிருக்கும். வேரை நீங்கள் பார்க்கவே முடியாது இல்லையா? ஆனால் வேர் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட்டு. மரத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேர். ஆனால் அது வெளியில தெரியாது. ரூட்டட், ரூட்டட் அப்படின்னா என்ன? அந்த வேரானது அடியில் அப்படியே புதைந்து கிடக்கிறது. அப்போ அந்த அடியில புதைந்து கிடக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரவுண்ட், கிரவுண்டுக்கு உள்ள இருக்கு. வேற எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு மேலே இல்லை, கிரவுண்டுக்கு உள்ள இருக்கு. கிரவுண்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த வேரை நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா இந்த கிரவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளே, கிரவுண்டுக்கு உள்ள இருக்கு. So the tree is rooted in the ground. நல்ல வேர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா the tree is rooted in the ground. The ball is on the ground.
The ball is on the ground. The ball is on the ground. Ball எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு மேலே இருக்கு. கிரவுண்டுக்குள்ள அடியில் எங்கேயா புதஞ்சி இல்லை. பால் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு மேலே இருக்கு. அதை எப்படி நம்ம சொல்ல போறோம் அப்படின்னா the ball is on the ground. The tree is rooted in the ground. So இந்த கிரவுண்ட் அப்படிங்கிற இந்த இன் எப்போ யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா உள்ள இருக்கு அப்படின்னா அதை குறிக்கிறதுக்கு இன். மேலேயே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது ஆன், மேலே. கிரவுண்டுக்கு மேலே இருக்கிறது பாலு, கிரவுண்டுக்கு உள்ள அடியில் இருக்கக்கூடியது அந்த மரத்தினுடைய வேர் இல்லையா? ஸோ இப்போ இந்த இன் the ground அப்படிங்கிறதுக்கும் ஆன் the ground அப்படிங்கிறதுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? The tree is rooted in the ground. The ball is on the ground. The ball is on the ground. இப்போ இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா, சின்ன பசங்கள்லாம் கிரவுண்டில் விளையாடுறாங்க இல்லையா, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? இந்த கிரவுண்டு சொல்ல போறோமா, ஆன் the ground சொல்ல போறோமா? இப்போ இந்த சிறுவர்கள் பாய்ஸ் are playing இல்லையா, boys are playing on the ground. On the ground. ஏன் இங்க ஆன் யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஆன் எதுக்காக யூஸ் பண்றோம்? மேலே. கிரவுண்டு மேலே தானே விளையாட முடியும், கிரவுண்டுக்குள்ள அடியில பூந்து விளையாட முடியாது இல்லையா? அதனால நம்ம இந்த கிரவுண்ட் சொல்லக்கூடாது, on the ground only you should tell. So boys are playing on the ground. Boys are playing on the ground. ஒரு ஆள் அப்படியே சர்வசாதாரணமாக கிரவுண்டில் படுத்துட்டு இருக்காரு. ஒரு ஆளை சர்வசாதாரணமாக கிரவுண்டில் அப்படியே படுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத இங்கிலீஷில் எப்படி சொல்லுவீங்க? ஒரு ஆள், ஒரு ஆளுங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷில்? A person. A person அப்படியே படுத்துட்டு இருக்காரு, பெருமாள் மாதிரி அப்படியே படுத்துட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? A person is lying. Person is lying on the ground.
A person is lying on the ground. Lying in the ground வராது. ஏன்? கிரவுண்டுக்குள்ளே போய் படுத்துட்டு இருக்காரா? கிரவுண்டை தோண்டி அப்படியே எடுத்து அதுக்குள்ளே போய் படுத்துக்க முடியுமா? முடியாது. கிரவுண்டு மேலே அப்படியே ஜாலியாக படுத்துட்டு இருக்காரு இல்லையா? அதனால ஆன் மட்டும் நம்ம யூஸ் பண்ணணும். A person is lying on the ground. Person is lying on the ground. சரி சார், இந்த கிரவுண்ட் தான் சார் நான் யூஸ் பண்ணுவேன். A person is lying in the ground. இதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு வைக்கிறீங்களா? இதுவும் கரெக்டு தான். ஆனால் இதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாம போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம நிறைய அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸை பற்றின அன்னோன் ஃபேக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா பீஜியன். இந்த புறாக்கள் எல்லாத்தையுமே வீட்டில் வளர்த்துறாங்களோ இல்லையோ, பட் எப்படியோ அது சாப்பாடு போட்டு புறாவெல்லாம் வர வச்சிருவாங்க. அது பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த புறாக்களெல்லாம் நிஜமாவே பாராட்டணுங்க. ஆண் புறா, பெண் புறா, இந்த ரெண்டு புறாவுமே அதோடைய குட்டிகளுக்கு பால் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் பறவைகள்ல இந்த ஒரு செக்ஷன் நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பா புறாக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டகம் இருக்கு இல்லையா, அது ஐம்பது கலூன்ஸ் ஆஃப் வாட்டரை ஒரு நிமிஷத்துல குடிக்குமா. அப்ப அது எவ்வளவு தாகமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கரெக்ட் தான். ஒட்டகம் என்ன இங்கேயா இருக்கு, அது துபாயில இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு அப்புறம் தாகம் எடுக்க தானே செய்யும். நீல திமிங்கலம் இருக்கு இல்லையா, இது தாங்க அனிமலுடைய வகையிலேயே அதிகமாக சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. லைஃப் ஆஃப் பை படத்தில் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி யானையும் அந்த திமிங்கலமும் கலந்த மாதிரியான ஒரு சவுண்ட் இந்த ப்ளூ வேல் கொடுக்கும் பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. பட் அந்த சவுண்டு தான் அனிமலுடைய வகையிலேயே ரொம்ப லவுடஸ்ட் சவுண்டுன்னு சொல்றாங்க. பாம்புகள் எல்லாத்துக்கும் கண்ணை திறந்துருக்கணும்னு அவசியம் கிடையாதான். பாம்போடைய கண்ணு மூடி இருந்தாலுமே அதால பார்க்க முடியும்னு சொல்றாங்க. பாம்பு அடிக்கடி சட்டையை கழட்டி போடுற மாதிரி பாம்பு கண்ணை கழட்டி போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுக்கு கண்ணே இல்லைனாலும் பார்க்கும் அப்படின்னு யார் சொன்னாலும் நம்ம நம்பிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு கண்கள் மூடி இருந்தாலும் பாம்புகளுக்கு ரொம்ப ஷார்ப்பான ஐஸ் இருக்கும்னு சொல்றாங்க. செம்மறி ஆடுகளுக்கெல்லாம் ஒரு வயிறு கிடையாது, மொத்தம் அஞ்சு வயிறு. அதனால தான் எப்போ புல்லை பார்த்தாலும் அது பாட்டுக்கு அசை போட்டுக்கிட்டே கிடக்கும். அஞ்சு வயிறு இருக்கிறதுனால சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா புசு புசுன்னு வருது. அப்படி புசு புசுன்னு வந்தால் தானே நமக்கு ஃபர்ரெல்லாம் கிடைக்கும். கம்பளியா போட்டுக்க.
நீங்கள் முதல்ல பார்க்குற கொசுவெல்லாம் அடிக்கிறத நிறுத்துங்க. ஏன்னா நம்மளை கடிக்கிற கொசு எல்லாம் ஃபீமேல் கொசு, ஆனால் ஆண் கொசு அது வெரி பாவம், அது என்றைக்குமே கடிக்கவே கடிக்காதான். இதுக்கப்புறம் நீங்கள் கொசு அடிக்கும் போது அது ஆண் கொசுவா பெண் கொசுவான்னு பார்த்துட்டு அடிங்க. கிவிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பறவையுடைய முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டை பார்த்தோம்னா அதோடைய உருவத்துக்கும் முக்கால் சைஸுக்கான முட்டையை இடும்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய முட்டையாக தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் நம்ம நிறைய விஷயங்கள் அன்னோன் ஃபேக்டான அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் செம கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல என்ன அப்படின்னா, தமிழ் அண்ணல் என்று அழைக்கப்படுகின்ற ரா பெரிய கருப்பன் அவர்களுடைய நினைவு தினம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. இதில் வந்து நமக்கு என்ன தமிழ் அண்ணலை பற்றி இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் அனைவரும் தமிழ் அண்ணல் அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்த தமிழ் ஆளுமைகளுள் குறிப்பிடத்தக்கவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறை தலைவராகவும் இவர் பணியாற்றினார். தமிழக அரசு உருவாக்கிய சங்க இலக்கிய சங்க பலகையான குரல் பீடத்திற்கான அந்த அமைப்பிற்கு துணைத் தலைவராகவும் இவர் இருந்திருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இவர் அனைத்திந்திய வானொலி நடத்திய அந்த கவிதை போட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பாக இவர் அந்த கவியரங்கத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார். அங்கே இவர் வந்து செல்வம் என்ற தலைப்பில் வந்து ஒரு கவியரங்கத்தில் கவி பாடுகிறாருங்க. அந்த செல்வம் என்ற தலைப்பில் இவர் பாடிய அந்த கவிதை இந்தியாவினுடைய அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இவர் எழுதிய மறைமலை மடிகள் பிள்ளைத்தமிழ் அந்த நூலுக்காகவும் இவர் தமிழக அரசினுடைய சிறப்பு விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறார். இவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழக அரசினுடைய திருவிகா விருதை வழங்கி சிறப்பித்தாருங்க தமிழ் அண்ணல் அவர்களுக்கு. இவர் வந்து அமெரிக்கா, ஜப்பான் போன்ற பல நாடுகளுக்கு இவர் பயணம் செய்து அங்கே கருத்தரங்க உரையை வந்து இவர் நிகழ்த்தி இருக்கிறாருங்க. இவர் வந்து பகிரங்கமாக தம் அதாவது தமிழ் சார்ந்து ஏதாவது தவறான புத்தகங்களோ தேவையற்ற புத்தகங்களோ வந்தால் அதை நேரடியாக எதிர்ப்பவர் வந்து தமிழண்ணல் அவர்கள்ங்க. அதே மாதிரி இவர் தமிழண்ணல் அவர்களுடைய வாங்கிய விருதுகள் என்று சொல்லும்போது மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் செம்மல் விருது, தமிழக அரசினுடைய விருது, அதே மாதிரி வந்து மத்திய அரசினுடைய தமிழ் செம்மல் விருது, அதே மாதிரி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பேராய விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது போன்ற பல விருதுகளை வந்து தமிழ் அண்ணல் அவர்கள் பெற்றிருக்கிறாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூரில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு இவரோட வந்து தமிழக அரசினுடைய அந்த பாடநூல் எப்படி உருவாக்குகிறார்களோ அதே போல சிங்கப்பூர் அரசு பள்ளிகளுக்கும் வந்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தமிழ் பாடநூலை வந்து உருவாக்கி கொடுக்கிறாருங்க தமிழண்ணல் அவர்கள். இப்படி மிகச்சிறப்பு வாய்ந்த தமிழண்ணல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல நூல்களையும் கவிதைகளையும் உரைநடைகளையும் ஒப்பிலக்கியங்களையும் நாட்டுப்புறவியல் சார்ந்த நூல்களையும் பல நூல்களை வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகநானூற்று காட்சிகள், வாழ்வரசி புதினம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகப்பொருள் உரை, புறப்பொருள் வெண்பா மாலை உரை, திருக்குறள் உரை, நன்னூல் உரை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அந்த தமிழ் சார்ந்து அவர் எழுதினக்கூடிய தமிழ் ஒரு மொழி, தமிழ் மிகச்சிறந்த ஒரு அருள்மொழி போன்ற பல தொடர்பான நூல்களை வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல்களிலேயே இவருக்கு புகழ்பெற்ற நூல்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மறைமலை அடிகள் சார்ந்து இவர் எழுதிய அந்த நூல் வந்து இவருக்கு பல விருதுகளையும் பாராட்டுக்களையும் வந்து தமிழண்ணல் அவர்களுக்கு பெற்று கொடுத்ததுங்க. இப்படி புகழ்பெற்ற தமிழ் ஆளுமைகளில் மிகச்சிறந்த ஒரு தமிழ் அறிஞராக விளங்கிய தமிழ் அண்ணல் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.